நிச்சயமா சத்தியமா அனுரவால ஆட்சி அமைக்க முடியாது. முஸ்லிம் காங்கிரஸையோ இல்ல வேற ஏதாவது கட்சியோ சேர்த்தா மட்டும்தான் அனுரவால ஆட்சி அமைக்க முடியுமோ தவிர தனியா எந்த விதமான ஒரு வகையிலையும் ஆட்சி அமைக்கவே முடியாது, சத்தியமா சொல்றேன் இப்படின்னு ஒருத்தர் சொன்னாரு இந்த தேர்தலுக்கு முன்னால. சரி, அது நான் உங்களுக்கு அந்த சம்பவத்தை வச்சிருக்கிறேன், வீடியோ ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கிறேன். அந்த வீடியோ நான் உங்களுக்கு இந்த காணொலியில் நான் உங்களுக்கு தெரியப்படுத்துவேன். சரி, அதுக்கு முன்னால் நாம இன்றைய நிலவரம் என்னன்னு பார்த்தோமாக இருந்தா, இந்த முறை மக்கள் தலையை பயன்படுத்தி அழுறதுக்கு வாக்கு போட்டிருக்கிறாங்க. ஜனாதிபதி அவர்கள் ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னால சொல்லியிருந்தாங்க, இந்த முறை வெல்லணும் ஒரு வெற்றி எப்படி தெரியுமா, உலகத்திலேயே இல்லாத அளவுக்கு ஒரு வெற்றி ஒன்று வெல்லணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதே மாதிரி ஜனாதிபதி தேர்தலில் அவர் வெற்றி அடைந்திருந்தார். அதே போன்று இந்த பொது தேர்தல் வார 14ஆம் திகதி வெல்லணும் ஒரு வெற்றி எப்படி தெரியுமா, மற்றவங்களோட கண்களால கண்ணீர் ஊத்தணும், மற்றவங்க அழுறதுக்கு நாங்க வெல்லணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. யார் அழுறதுக்கு? அனுரை தோக்கணும், அனுர அவர்கள் இந்த இடத்துல இருக்கக்கூடாது, அனுரையை நாங்கள் தோக்கடிச்சு நாங்கள் ஆட்சி அமைக்கணும்னு நினைச்சவங்க, அதே போன்று அனுரவால வெல்ல முடியாது, சத்தியமா வெல்ல முடியாதுன்னு நினைச்சவங்க, அப்படி பலர் இருக்கிறாங்க. அவங்க எல்லோருடைய கண்களாலையும் இன்றைக்கு கண்ணீர் ஊத்தி கொண்டிருக்கும். அந்த அளவுக்கு மக்கள் வாக்கு போட்டிருக்கிறாங்க. ஜனாதிபதி தேர்தலை விட இந்த தேர்தலில் 12,28,271 வாக்குகளை அதிகமாக பெற்று 159 ஆசனங்களை பெற்றிருக்கிறாங்க. 77ஆம் ஆண்டுக்கு பிறகு விகிதாசார முறையில தான் ஆட்சி அமைக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த விகிதாசார ஆட்சி அமைப்பை ஒருத்தர் அறிமுகப்படுத்தினார். யார் தெரியுமா? JR Jayewardene அவர்கள். அவர்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஆசனம் எந்த தேர்தலையுமே கிடைக்கல. இலங்கை வரலாற்றுல முதன்முறையாக 159 ஆசனங்களை தனியா நின்று, விளங்கிச்சா? தனியான்னு சொன்னா ஒரே ஒரே ஒத்த கட்சியில் நின்று வேற கட்சிகளுடைய கூட்டணிகளை சேர்க்காம வேற வேற கல்வர்களை சேர்க்காம தனியா நின்று ஒரே ஒரு ஒரு டீம் யாருன்னு கேட்டால் தேசிய மக்கள் சக்தி அப்படின்னு சொல்லணும். பிள்ளைகள பாட புத்தகங்கள்ல, சிவிக்ஸ் பாடத்துல, குடியுரிமை கல்வியில நிச்சயமாக இதை சேர்க்கணும். அரசியல் யாப்பில் இதை சேர்த்தாகணும். அரசியல் வரலாற்றில் இதை கட்டாயமாக சேர்த்தாகணும். அதே போன்று அரசியல் விஞ்ஞானம் என்ற பாடத்திலையும் நிச்சயமாக சேர்க்கணும். வரலாற்று புத்தகங்கள்லையும் இந்த பாடங்கள் நிச்சயமாக சேர்க்கப்பட வேண்டும் அப்படின்றது என்னுடைய ஒரு ஆசையாக இருக்குது. எதிர்காலத்தில் சேர்க்கப்படும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சரி, ஏன்னு சொன்னா கோட்டாபய ராஜபக்ஷ அவர்கள் அந்த மத்தள யாப்போட்டை செய்தது, அந்த மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுடைய விஷயங்கள் எல்லாம் புத்தகங்கள்ல வருதாக இருந்தா, புவியியல் புத்தகங்கள்ல வருதாக இருந்தா ஏன் நம்மளுடைய உண்மையான ஜனாதிபதியுடைய வரலாறு வரக்கூடாது அப்படின்றது என்னுடைய ஒரு கேள்வியாக இருக்குது. சரி, எதுவாக இருந்தாலும் பண்டாரநாயக் அவர்களுடைய தேர்தல் கோட்டை அப்படின்னு சொன்னா அத்தனகல்ல பிரதேசம், அத்தனகல்ல தொகுதி இருக்குதானே, அத்தனகல்ல தேர்தல் தொகுதி வந்துட்டு பண்டாரநாயக்க குடும்பத்துக்கு தான் அதிகமான வாக்குகள் விழும். அந்த அத்தனகல்ல பிரதேசத்தையே, அந்த அத்தனகல்ல தொகுதியையே இந்த முறை தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றி இருக்கிறது. ஒரு சிறப்பான ஒரு சம்பவம் அப்படின்னு சொல்லலாம். அதே போன்று மைத்திரிபால சிறிசேன இந்த வாக்கு போட வந்த இடத்துல ஒரு கதை சொன்னார். என்னன்னு சொன்னா, நான் இந்த ஆட்சி வந்து அஞ்சு வருஷம் இருக்குமோ இல்லை அதுக்கு பிறகு இருக்குமோ தெரியாது, அது யாரை சொன்னாரோ தெரியாது, நானும் நினைச்சா வருவேன் அரசியலுக்கு அப்படின்னு சொல்லி நக்கலா பதில் சொல்லி இந்த முறை இவர் தோத்துருவார் அப்படின்ற ஒரு விஷயம் அவரோட முகத்துல விளங்கிச்சு. அந்த மாதிரி தான் நினைச்சிட்டு சொன்னார். அனுர தோத்து போயிடுவார் அப்படின்ற மாதிரி தான் அவருடைய முகத்துல இருந்துச்சு. அவரை சிரிப்புல அப்படி தான் இருந்துச்சு. அப்படி ஒரு கேலியான சிரிப்போடு சிரிச்சிட்டு போன அவருடைய தொகுதியான பொலன்னறுவை தொகுதியையும் தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றி இருக்கிறது அப்படின்றது ஒரு சந்தோஷமான விடயம். அதே போன்று ராஜபக்ஷ பரம்பரைகள் வந்துட்டு 69 லட்சம் வாக்குகளை பெற்று வந்த ஒரு கூட்டம் அப்படின்னு சொல்லலாம். 69 லட்சம் வாக்குகளை பெற்று ஜனாதிபதியான ஒருத்தர் தான் கோட்டாபய ராஜபக்ஷ. அப்ப ராஜபக்ஷ பரம்பரையிலே வந்துட்டு அதிகமான வாக்குகளை பெற்றவங்க இவங்க தான் அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டோமாக இருந்தா, அங்க மஹிந்தர கோட்டை எது? ஹம்பாந்தோட்டை. மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுடைய கோட்டையையும் தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றி இருக்கிறது, அதிகமான வாக்குகளை பெற்றிருக்கிறது அப்படின்றது ஒரு சிறப்பான ஒரு சம்பவமாக இருக்குது. அதே போன்று நாங்கள் பார்த்தோமாக இருந்தா இப்ப போன முறை தேர்தல் போட வந்தவங்க வந்துட்டு 100க்கு 80%, அதாவது இந்த கோட்டாபய ராஜபக்ஷ அவர்கள் ஜனாதிபதி ஆக்குறதுக்கு மக்கள் வாக்கு போடுறதுக்கு வந்த விகிதத்தை நாங்கள் பார்த்தோமா இருந்தா 80க்கும் மேற்பட்ட வீதமான ஆட்கள் தான் வாக்கு போட வந்திருந்தாங்க. ஆனா இந்த முறை 69 வீதமான மக்கள் தான் வாக்கு போடுறதுக்கு வந்திருந்தாங்க. விளங்கிட்டா? 69 வீதமான மக்கள், 100க்கு 69 66 வீதமான மக்கள் தான் வாக்கு போடுறதுக்கு வந்திருந்தாங்க. அப்படி வந்திருந்தும் 68 லட்சம் வாக்குகளை அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் பெற்றிருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னா கோட்டாபையும் விட அதிகமான வாக்குகள் அப்படின்றதான் இந்த இடத்துல நாங்கள் சொல்லலாம். விகிதாசார முறையில் நாங்கள் பார்த்தோமாக இருந்தாலும் மக்கள் போட்ட அடிப்படையில் வச்சு பார்க்கும்போது அப்படி இருக்கலாம். அது மட்டும் இல்லாம மத்த மத்த கட்சிகளுக்கு ஏற்கனவே கிடைச்ச வாக்குகளும் மறுபடியும் குறைஞ்சி தேசிய மக்கள் சக்தியிட பக்கம் போயிருக்குது. உதாரணத்தை நாங்கள் எடுத்துக்கொண்டா யாழ்ப்பாண மாவட்டத்தை எடுத்துக்கொண்டமாக இருந்தா போன முறை அனுரகுமார திசாநாயக்க அவர்களை 3ஆம் இடத்துல கொண்டு வச்சிருந்தாங்க. இன்றைக்கு உயரத்துல கொண்டு வச்சிருக்காங்க, ஃபர்ஸ்ட் இடத்துல கொண்டு வச்சிருக்காங்க. அது ஒரு சிறப்பான ஒரு சம்பவமாக இருக்குது. எனவே அதிகமான வாக்குகளை தேசிய மக்கள் சக்தி பெற்றிருக்குது. அதே போன்று தோட்ட தொழிலாளர்களுடைய வாக்குகள் வந்துட்டு போன முறை வந்துட்டு யாருக்கு இருந்துச்சு சொன்னா SJB, அதாவது ஐக்கிய மக்கள் சக்தின்னு சொல்லக்கூடிய சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு அதிகமான வாக்குகள் விழுந்துச்சு. ஆனா இந்த முறை தேசிய மக்கள் சக்தியான அனுரகுமார திசாநாயக்க சகோதரருடைய கட்சிக்கு விழுந்திருக்குது அப்படின்றது ஒரு சிறப்பான ஒரு சம்பவம். இந்த அடிப்படையில் நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் தேசிய மக்கள் சக்தி பெற்றுக்கொண்ட வாக்குகள் 68,63,183 வாக்குகளை பெற்று 159 ஆசனங்களை அவர்கள் பெற்றிருக்கின்றார்கள். சிறப்பான ஒரு விடயம். அதே போன்று சமகி ஜனபலவேகேன்னு சொல்லக்கூடிய ஐக்கிய மக்கள் சக்தி, அதாவது சஜித் பிரேமதாஸ் அவர்களுடைய கட்சி 19,68,716 வாக்குகளை பெற்று 40 ஆசனங்களை மாத்திரமே பெற்றிருக்கிறாங்க அப்படின்றது ஒரு விஷயமாக இருக்குது. அதே போன்று புதிய ஜனநாயக முன்னணின்னு சொல்லக்கூடிய கேஸ் சிலிண்டர் பெற்றுக்கொண்ட வாக்குகளை எத்தனை பார்த்தோமாக இருந்தால் 5,00,835 வாக்குகளை அவர்கள் பெற்று 5 ஆசனங்கள் அவர்கள் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனன்னு சொல்லக்கூடிய நாமல் ராஜபக்ஷ அவர்களுடைய கட்சியில இருந்து 3,50,429 வாக்குகளை பெற்று 3 ஆசனங்களை பெற்றிருக்கின்றார்கள். அதே போன்று இலங்கை தமிழரசு கட்சியை நாங்கள் எடுத்துக்கொண்டோமாக இருந்தால் 2,57,813 வாக்குகளை பெற்று 8 ஆசனங்களை அவர்கள் பெற்றிருக்கின்றார்கள். அதே போன்று ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் 87,038 வாக்குகளை பெற்று 3 ஆசனங்களை பெற்றிருக்கின்றார்கள். அதே போன்று சர்வஜன பலயன்னு சொல்லக்கூடியவங்க 1,78,006 வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தை மாத்திரம் அவங்க பெற்றிருக்கிறாங்க. அதே போன்று ஐக்கிய தேசிய கட்சியை எடுத்துக்கொண்டோமாக இருந்தால் 66,234 வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தை மாத்திரம் அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். அதே போன்று இலங்கை தொழிலாளர் கட்சின்னு சொல்லக்கூடிய ஸ்ரீலங்கா கம்கர் பக்ஷின்னு சொல்லக்கூடியவங்க வந்துட்டு 17,710 வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தை பாராளுமன்றத்தில் பெற்றிருக்கின்றார்கள். அதே போன்று அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் சொல்லக்கூடிய அந்த கட்சி வந்துட்டு 33,911 வாக்குகளை பெற்று ஒரே ஒரு ஆசனத்தை அவர்கள் பெற்றிருக்கிறார்கள் அப்படின்றது ஒரு விஷயமாக இருக்குது. இந்த முறை யானைகள் எல்லாம் திசை தெரியாமல், யானைகள் எல்லாம் திசை தெரியாமல் காடுகளுக்குள் சென்று விட்டது. யூஎன்பி நிலைமையை பார்த்தீங்களா? எத்தனை வாக்கு? 66,234 வாக்கு. ஆரம்ப காலத்தில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியோட சேர்ந்து செய்யும் போது பார்த்தோமாக இருந்தா இந்த தோளுக்கு தோள் போட்டு போட்டு வரும், கிட்ட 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 வரும். அங்க 2 லட்சம் எடுத்தா இங்க 1.80 இருக்கும். அங்க 3 லட்சம் எடுத்தா இங்க 2.80 லட்சம், 2,80,000 இருக்கும். இந்த மாதிரி கிட்ட கிட்ட வந்த கட்சி இது யூஎன்பி தானே, ஐக்கிய தேசிய கட்சி. ஆனா இந்த முறை 66,234 வாக்குகளை பத்திரம் அவங்க பெற்றிருக்கிறாங்க அப்படின்றது ஒரு விஷயமா இருக்குது. அதே போல ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் 87,038 வாக்குகளை பெற்றிருக்குது. இதுல குறிப்பாக சொல்ல போனா கிழக்கு மாகாணத்தில் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் ஓட்டுண்டா என்னண்டே தெரியாம பயன்படுத்தி இருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லலாம். என்னன்னு சொன்னா அந்த இடத்துல பேசப்பட்ட விடயம் என்னன்னு சொன்னால் ஒவ்வொரு அரசியல்வாதிகளும் மதத்தை பேசினாங்க. அந்த இடத்துல மதத்தை பேசினாங்க, குறிப்பாக மதத்தை பேசினாங்க. காசுகள் கொடுக்கப்பட்டுச்சுது, உங்களுக்கு அது செய்து தாரேன் இது செய்து தாரேன்னு சொல்லி எதிர்பார்ப்புகள் கொடுக்கப்பட்டு அந்த மக்களை தோக்கடித்து விட்டார்கள். முஸ்லிம் மக்கள் முட்டாள்கள், அவர்களுக்கு எதை சொன்னாலும் அவர்கள் கேட்பார்கள் அப்படின்ற எண்ணம் அரசியல்வாதிகளுக்கு இருந்துச்சு. அரசியல்வாதிகள் அதை சொன்னாங்க, முஸ்லிம்கள் அதை கேட்டாங்க. ஏனென்றா அதே மாதிரி தான் இருக்கிறாங்க. இன்னும் அந்த ஓட்டுடைய உரிமை இன்னும் யாருக்குமே தெரியாது, ஒரு சிலவர்களை தவிர. இந்த முறை நிச்சயமாக அழகான முறையில் சிந்தித்து தெளிவான முறையில் யாருக்கு ஓட் போடணும் அப்படின்னு சொல்லி ஓட் போட்ட மக்கள் இருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்லலை. அவங்க சிறப்பான முறையில் ஓட் போட்டிருக்கிறாங்க. அதே போன்று நாங்கள் தமிழ் மக்களை எடுத்துக்கொண்டோமாக இருந்தால் தமிழ் மக்கள் சிறப்பான முறையில் வாக்களித்திருக்கிறார்கள். எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் வாக்களித்தார்கள். விளங்கிட்டா? அங்க அந்த வாக்கு போடக்கூடிய இடங்கள்ல வந்துட்டு தெளிவான முறையில் அவங்க வந்து இறங்கி அவர்களுடைய பாட்டில் அவங்க போயிட்டு ஐடென்டி கார்டை காட்டி தெளிவான முறையில் அவங்களோட வாக்குகளை இட்டு இலங்கை தமிழரசு கட்சிக்கு வந்துட்டு அதிகமான வாக்குகள் கொடுத்திருந்தாங்க. அவங்களுக்கு விருப்பம் அதை கொண்டு வரணும்னு சொல்லி அவங்களோட விருப்ப வாக்குகளை தெளிவான முறையில் அவங்களோட வாக்குகளை வந்துட்டு தெளிவான முறையில் அவங்க போட்டிருந்தாங்க. அவங்க வெற்றி பெற்றிருக்கிறாங்க. ஆனா கிழக்கு மாகாணத்தில் இருக்கிற முஸ்லிம்கள் வெற்றி பெற்றார்களான்னு கேட்டா தோல்வின்னு தான் நான் சொல்லுவேன். என்ன காரணம்னு சொன்னா, ஒருத்தர் சொல்றது நீங்க இந்த இவருக்கு நீங்க வாக்கு போட்டீங்களா இருந்தா இந்த வாக்கெல்லாம் இவனுக்கு தான் போய் சேரும். முஸ்லிம்கள்ட்ட சொல்றது நீங்க இவருக்கு வாக்கு போட்டீங்கன்னா தமிழனுக்கு அந்த வாக்கு போய் சேரும் அப்படின்னு சொல்றாங்க. சொன்னாங்க, சொல்லாம இல்லை, சொன்னாங்க. அவர் சொல்லி போட்டு இன்னொருத்தர் வந்து சொன்னார், முஸ்லீம் காங்கிரஸ்ல உள்ள ஒருத்தர் வந்து சொன்னார், நீங்க முஸ்லீம்களுக்கு சப்போர்ட் பண்றதாக இருந்தா, நீங்க முஸ்லீம்களாக இருந்தா நீங்க முஸ்லீம் காங்கிரஸுக்கு நீங்க வாக்களிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி பலவிதமான விஷயங்கள். ஏற்கனவே நிறைய ஹிஸ்புல்லாவும் மற்றது ரவுஃப் ஹக்கீம் அவர்களும் கதைச்ச விஷயங்கள் தெரியும் தானே. வாக்கு எடுக்கிறதுக்காண்டி எவ்வளோ கதையை கதைச்சாங்க. ஆனா இப்ப கட்சி மாறி கட்சி மாறி அப்படியெல்லாம் இருக்கிறாங்க. அவங்களையெல்லாம் நம்ப முடியாது. அதே மாதிரி அந்த அரசியல்வாதிகளை நம்பின காரணத்துக்காகத்தான், அந்த அரசியல்வாதிகளை நம்பின காரணத்துக்காகத்தான் இந்த முறை கிழக்கு மாகாண முஸ்லீம் மக்கள் தோற்று போயிருக்கிறாங்க அப்படின்றது ஒரு சிறப்பான ஒரு விடயம். கிழக்கு மாகாணத்தை சேர்ந்த ஒரு முஸ்லீம் ஒருத்தர் கதைச்ச கதை தான். கிட்டத்தட்ட ஒரு 6ஆம் தேதி நினைக்கிறேன் நான் அந்த இடத்துக்கு போனேன். அவர் ஒரு கோழி ஃபார்ம் வச்சிருந்தார். கோழியெல்லாம் வளர்க்கக்கூடிய ஒரு ஃபார்ம் வச்சிருக்கிறாரு. அந்த ஃபார்முக்குள்ள நிறைய கோழிகள் இருக்குது. அவர் போற வீதியில ரோட்ல பல்ப் இல்லையா. அப்ப அந்த டைமுக்கு அவர் சொல்றாரு, யார் இந்த இடத்துல 2 பல்பு வாங்கி தராங்களோ அவருக்கு தான் ஓட் போடுறது. விளங்கிட்டா? அந்த ஓட்டு எதுக்காக போடுறாங்க? பல்பு வாங்கி தந்ததுக்காக ஓட்டு போடுறாங்க. அவர் எண்ணம் அப்படிதான் இருக்கு. 2 பல்பை யார் இந்த ரோட்டுக்கு போட்டு தராங்களோ அவங்களுக்கு தான் நான் வாக்களிப்பேன் அப்படின்னு அவர் சொன்னார். அப்போ நாங்க சொன்னோம் என்னன்னு சொன்னா, அனுரகுமார திசாநாயக் அவர்கள் வந்துட்டு இந்த முறை மக்களுக்காக தானே செய்றார், மதம் இல்லாம ஜாதி இல்லாம மக்களுக்காக தானே செய்றார் அப்படின்னு சொல்லும்போது சத்தியமா வல்லாஹி அனுரவால ஆட்சி அமைக்க முடியாது அப்படின்னு சொன்னார். பார்க்க போறீங்களா? பார்த்துட்டு வாங்க.
கடைசி வரையும் அனுர ஆட்சி அமைக்க முடியாது. சத்தியமா வல்லாயி ஆட்சி அமைக்க முடியாது. ஒன்று காங்கிரஸியோ தமிழ் தேசிய கூட்டம் எது ஒன்று கட்சி 2-3 சேர்த்தா தான் அவர் ஆட்சி அமைக்கலாம். நான் 2006ஆம் ஆண்டு எம்பி தேர்தல் கேட்டார் கல்முனையில். எனக்கு அரசியல் நல்லா தெரியும். அனுரா கடைசி மாதிரி ஒரு 100க்குள்ள 96 98 ஆசனம் எடுப்பேன், அவ்வளவுதான். 113 எடுக்கையில்.
பாத்தீங்களா? இப்படி கதைக்கக்கூடிய மக்கள் இங்க இருக்கிறாங்க. விளங்கிச்சா? இந்த மாதிரி வார்த்தைகளை விடக்கூடாது. ஏன் வல்லாஹி என்று சொன்னால் தன்னை படைத்த இறைவன் மீது சத்தியமாக, அல்லாஹ் மீது சத்தியமாக அர்த்தம். அப்ப முஸ்லிம்கள் வந்துட்டு வல்லாஹின்ற வார்த்தையை பயன்படுத்த மாட்டாங்க எல்லா இடத்துலையும். ஆனா இந்த மனிதன் இப்படி பயன்படுத்தினது ஒரு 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 கவலையான ஒரு விடயமாக இருக்கிறது, மனசுக்கு கவலையாக இருக்கிறது. யாராக இருந்தாலும் எங்களுடைய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் மதம் என்றாலே உயிரை கொடுக்குற அளவுக்கு போவான். அப்படியாப்பட்ட மதத்தை இப்படி ஒரு விஷயத்துக்கு இப்படி சத்தியம் பண்றதாக இருந்தா எவ்வளவு ஒரு துவேஷம் அந்த மனசுக்குள்ள இருக்கணும் அப்படின்னு சும்மா யோசிச்சு பாருங்க. அந்த மாதிரி இருக்குது. சரி, அது அப்படி இருக்கட்டும். ஆனா இந்த முறையாவது மக்களே, நான் யாரையுமே குறை சொல்றது கிடையாது. நான் சொல்ற விஷயம் என்னன்னு சொன்னா, ஓட்டுரிமைண்டா என்னன்றதை கட்டாயமா நீங்க படிச்சுக்கொள்ளுங்க. உங்களுக்கு அது தெரியணுமா இருந்தா ஓட்டுரிமைன்ற பேர்ல ஒரு வீடியோ ஒன்று நான் தனியா போடுறேன். அந்த வீடியோவை நிச்சயமா நீங்க பாருங்க. ஓட்டுண்டா என்னன்னு விளங்கும். ஓட் போடுறது வந்துட்டு அரசியல்வாதிகளுக்காக வேண்டி இல்லை, அனுரகுமார திசாநாயக் அவர்களுக்காக வேண்டி இல்லை, சஜித் பிரேமதாச அவர்களுக்காக வேண்டி இல்லை, ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்காக வேண்டி இல்லை, எங்களோட ஊர்ல வாக்கு கேட்கக்கூடிய வேட்பாளர்களுக்காக வேண்டி இல்லை. அவங்க ஆட்டோ அனுப்பல அதனால நான் வாக்கு போட போகல அப்படின்னு சொல்லுவீங்க. அவர் அரிசி வாங்கி தரல அதனால நான் ஓட் போடல, அவங்க காசு தரல எனக்கு நான் அவங்களுக்கு ஓட் போட மாட்டேன், அவங்க இந்த ஊருக்கு வந்து லைட் போடல அதனால நான் ஓட் போட மாட்டேன்னு சொல்றீங்க. இது தவறு. ஓட் போடுறது உங்களுக்காக, அது விளங்கல அப்படின்னு சொன்னா நிச்சயமாக நீங்க எல்லாரும் கமெண்ட்ல சொல்லுங்க, எனக்கு அந்த ஓட்டுரிமையை சொல்லித்தாங்கன்னு சொல்லுங்க. நிச்சயமா நான் அந்த ஓட்டுரிமையை சொல்லி தரேன். ஓட்டுனா என்னன்னு நீங்க படிச்சு கொள்ளணும். ஒரு வாக்கு எவ்வளவு பெருமதியானது நீங்க கட்டாயமா படிச்சு கொள்ளணும். கட்டாயமா நீங்க அதை போட்டு விடுங்க, நான் சொல்லித்தரேன். சரி, எது எவ்வாறாக இருந்தாலும் இந்த முறை எதிர்பார்ப்புகளோட இருந்த யானைகள் திசை தெரியாமல் திசை மாறி திசை மறந்து காடுகளுக்குள் சென்று விட்டது. காட்டுக்குள்ள அனுப்பி விட்டுட்டாங்க யானைகளை. அதே போன்று மொட்டை நாங்க எடுத்து பார்த்தோமாக இருந்தா, மொட்டு கட்சி மொட்டை எடுத்து பார்த்தோமாக இருந்தா மொட்டு வாடி வதங்கி போய்விட்டது. அதே போன்று டெலிஃபோனை நாங்கள் எடுத்து பார்த்தோமாக இருந்தா, டெலிஃபோன் இப்பொழுது நம்ம டெலிஃபோனை பார்த்தோமாக இருந்தா நீங்கள் அழைத்த இலக்கம் தற்பொழுது பாவனையில் இல்லை அப்படின்ற மாதிரி இருக்குது, டிஸ்கனெக்ட் ஆயிட்டுது. அதே போன்று கேஸ் சிலிண்டர் எடுத்து பார்த்தா கேஸ் எல்லாம் முடிஞ்சு அடுப்பெரிக்க முடியாத அளவுக்கு ஒன்றுமே இல்லாமல் காற்று மட்டும்தான் மிச்சமா இருக்கு, அதுவும் இல்லை, கேஸ் சிலிண்டரும் இல்லை அப்படின்னு தான் சொல்லலாம். அதே மாதிரி மக்கள் இதெல்லாம் பார்த்து விழித்து கொண்டார்கள். இந்த முறை அதிகமான மக்கள் தங்களுடைய தலைகளை பயன்படுத்தி இந்த முறை வாக்குகளை அளிச்சிருக்கிறாங்க. அரசியல்வாதிகள் அழுற அளவுக்கு பெரிய பெரிய தலைகள் எல்லாம் வீட்டுக்கு போற அளவுக்கு இந்த முறை வாக்குகளை பயன்படுத்தியிருக்கிறாங்க. சிறப்பான ஒரு சம்பவம். எனவே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய ஒரு பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்றேன். என்னுடைய ஒரு சல்யூட்டை நான் உங்களுக்கு தரேன். எதுக்காகன்னு சொன்னா, நீங்க இந்த முறை பயன்படுத்தின வாக்குகளுக்கு நான் சப்போர்ட் பண்றேன். தமிழ் மக்கள், இலங்கை தமிழரசு கட்சிக்கு நீங்க வாக்களிச்சு உங்களுக்கும் நான் சல்யூட் பண்றேன். அதே மாதிரி தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்த மக்களுக்கு நான் சல்யூட் பண்றேன். ஆனால் காசு வாங்கிட்டு கேவலமான முறையில ஆட்டோ வாரத்துக்காக வேண்டி பல்பை வாங்கிட்டு எனக்கு இதை செஞ்சு தான் நான் அப்படி செஞ்சு தருவேன்னு சொல்லிட்டு சிலாக்கள் வந்துட்டு எங்களோட ஊருக்குள்ள நீங்க இந்த இடத்துக்கு ஒரு மோட்டர் ஒன்று வாங்கித்தாங்க நாங்கள் வாக்கு போடுறோம்னு சொல்லி ஏமாத்தின ஏமாத்து கூட்டங்களுக்கு, அதே மாதிரி என்னது ஆட்டோ வந்தா தான் நான் வாக்கு போடுவேன்னு சொல்லி முட்டாள்தனமாக இருந்த முட்டாள்களுக்கெல்லாம் நான் சொல்லலை, மற்றவங்களுக்கு தான் நான் சொல்றேன். நியாயமான முறையில் இந்த நாட்டில் ஒரு மாற்றம் வரணும், இந்த நாடு நல்ல நிலைமைக்கு வரணும், எங்களோட பொருளாதாரம் சீராக வேண்டும், அதே போன்று எங்களுடைய எதிர்காலம் நல்லா இருக்க வேண்டும், கல்வி திட்டம் சரியாக அமைய வேண்டும், எல்லோருக்கும் சமமான உரிமை கிடைக்க வேண்டும், எல்லோருக்கும் சரியான சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட வாக்கு போட்ட எல்லா மக்களுக்கும் நான் என்னுடைய சல்யூட்டை போட்டுக்கொள்கிறேன். நீங்கள் உங்களோட வாக்குகளை சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நாம சொல்லலாம். மட்டக்களப்பு மாவட்டமாக இருக்க எல்லா மாவட்டங்களையும் சரியான முறையில் செய்திருந்தாங்க. கல்குடா தொகுதி ரொம்ப மோசமாக போயிருந்துச்சு, அதான் கவலைக்குரிய விஷயம். சரி, அது எது எவ்வாறாக இருந்தாலும் அப்படியே இருக்கட்டும். இந்த முறை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் 12,28,271 வாக்குகளை அதிகமாக பெற்றிருக்கிறாங்க. நீங்க சும்மா பார்த்து பாருங்க. இப்ப ஏற்கனவே வந்துட்டு இந்த இவங்க இருக்கிறாங்க தானே, யாரு, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன, அவங்க வந்துட்டு பெரிய அட்டகாசம் பண்ணினாங்க. ஆட்சியில நாங்க தான் அப்படின்னு ராஜபக்ஷ பரம்பரைகள் அப்படி இருந்தாங்க. ராஜபக்ஷ பரம்பரைகளுக்கு கிடைச்ச வாக்குகளை நீங்க பாத்தீங்களா, 3,50,429 வாக்குகளும் வெறும் மூண்டே மூணு சீட்டு தான் கிடைச்சிருக்குது. விளங்கிச்சா? வெறும் மூண்டே மூணு சீட்டை வச்சுக்கிட்டு என்னத்தை செய்ய போறாங்க, எப்படி இதை சொல்ல போறாங்க? மஹிந்த ராஜபக்ச அவர்கள்ட்ட கேட்டிருந்தாங்க இந்த முறை தேர்தல் போடும்போது, என்ன மாதிரி இருக்கும் உங்களோட வெற்றி? அது வித்தியாசமான ஒரு வெற்றியா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஆனா இந்த முறை வெற்றி எங்க போயிருக்குன்னு பாத்தீங்களா? அங்க போயிருக்குது. இப்ப எதிர்பார்ப்போட இருந்தது டெலிஃபோன். என்னது, நாங்க வந்தாதான் எல்லோருக்கும் தொடர்பை ஏற்படுத்துவோம் டெலிஃபோன் அப்படின்னு சொல்லி. இப்ப டெலிஃபோன் எங்கன்னு பார்த்தா, நீங்கள் அழைத்த இலக்கம் தற்பொழுது பாவனையில் இல்லை, நீங்கள் அழைத்த இலக்கம் தற்பொழுது நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது, தயவு செய்து சிறிது நேரத்தின் பின்னர் மீண்டும் அழைக்கவும் அப்படின்ற மாதிரி இருக்குது. நீங்க யோசிச்சு பாருங்க, யானைகளுக்கு சில நேரம் மதம் பிடிக்கும், சில நேரம் நில குலைஞ்சு போயிடும், அதனால அது காட்டுக்குள்ள ஓடிடுச்சு. இந்த மொட்டு இருக்குது தானே, மரத்திலிருந்து தாமரை மொட்டை நான் கழட்டிட்டு வந்த மாதிரி இருந்தா கொஞ்ச நேரத்தில் அது வாடி போயிடும். அது இயல்பு, அது வாடியே போயிட்டுது. அதே மாதிரி டெலிஃபோனை பார்த்த மாதிரி இருந்தா சில டைமுக்கு கார்டு இல்லாமல் அது டிஸ்கனெக்ட் ஆயிரும், சில டைமுக்கு பேட்டரி இல்லாமல் அது பேட்டரி இறங்கி போயிடும். கேஸ் சிலிண்டரை பார்த்தா கொஞ்ச நாளைக்கு பாவிச்சா அது கேஸும் போயிடும், சில டைமுக்கு அது பாவிக்கவே இயலாம போயிடும். திசை காட்டி இருக்குது தானே, என்ன நடந்தாலும் அதில் பாட்டில் சுற்றிக்கிட்டே இருக்குது. பேட்டரியும் தேவையில்லை, சுயமா என்னது ஒரு தன்னிச்சையாக அது நடக்கிறதும் இல்லை, அது அதில் வேலை சரியாக செஞ்சு கொண்டிருக்கும். திசை காட்டுற வேலை திசையை காட்டுறது, அது நமக்கு திசையை காட்டுச்சு. பாராளுமன்றத்துக்கு எல்லோரும் அந்த திசை பக்கம் போனாங்க. திசை காட்டியை பயன்படுத்தாதவங்க எல்லாம் ஐயோ இப்போ என்னடா பண்றது அப்படின்ற நிலைமைக்கு அவங்க ஆகியிருக்கிறாங்க அப்படின்றது ஒரு கவலைக்குரிய விடயமாக இருக்கிறது. எது எவ்வாறாக இருந்தாலும் பிரசிடென்ட் எலெக்ஷனை விட இந்த முறை 12 லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்குகள் அதிகமாக அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வென்றிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். இது மக்களுடைய வெற்றி அப்படின்னு சொல்லலாம். எனவே இந்த காணொலி மூலமான உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கட்டாயமாக கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் நான் உங்களை சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். இது தமிழ் வாய்ஸ் நியூஸ்.